ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போனால் ரொம்ப டேஸ்டியான ப்ரான் பெப்பர் தொக்கு. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சாதத்து கூட இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஃபியூ இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். இந்த ப்ரான் பெப்பர் தொக்குக்கு நான் வந்து அரை கிலோ ப்ரான் எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கு வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ப்ரான் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அகலமான ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா அந்த ஸ்பைசஸ்லாம் நம்ம போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. அப்புறம் அனாசி மொக்கு போட்டுக்கோங்க, கிராம்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டால் தான் உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்ல மணமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த தொக்கு. இது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு ஒன்றரை ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைனாக நம்ம நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இந்த கலர் வந்து பிங்கிஷாக மாறணும். அப்போ தான் எந்த ஒரு தொக்கும் கிரேவியும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே சட்டு சட்டுன்னு ஒன்று ஒன்றா நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அது அது வதங்குறதுக்கு அது அது டைம் கொடுத்தா தான் நம்ம எந்த செய்கிற தொக்கும் குழம்பும் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெங்காயமும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் நல்லா வதங்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருந்த மூணு தக்காளியும் ஆட் பண்ணிட்டோம். அதுவும் நல்லா குழைய குழைய நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகா பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியாக போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது நல்லா தொக்கு பதத்துக்கு வரும். அதுவே கொஞ்சம் நல்லா வந்து வதங்கி வரும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டால் போதும் அந்த தொக்குக்கு. அது வந்து நல்லா சாப்பிட்ற பதத்துக்கு இருக்கும். சாதத்து கூட போட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போது ஒரு கிளாஸ் தண்ணி போட்ட பிறகு எண்ணெய் வந்து சைடில் நல்லா பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்தால் தான் அந்த தொக்கு வந்து நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ ப்ரான் வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே குக் ஆகிடும். நீங்கள் மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த தொக்கில் இந்த ப்ரான் போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி டிஸ்டர்பே பண்ண வேணாம். ஒரு இருபது நிமிஷம் சிம்மில், டோட்டலாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ இந்த தொக்கு வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ ப்ரான் மட்டும்தான் குக் ஆகணும். ஆல்ரெடி கிரேவி வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது மூடி போட்டு எடுத்துட்டேன். நல்ல ஒரு செமி கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நல்லா பெப்பர் போட்டுக்கோங்க. இது சூப்பராக இருக்கும். பெப்பர் போட்டோன்னே சூப்பராக இருக்கும். இது நீங்கள் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். சாதத்து கூட, தோசை, சப்பாத்தி, நான் கூட கூட நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா பெல் பட்டனை தட்டி விடுங்க. Thank you friends.